ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு குட்டி கதையை கேட்டுக்கிட்டே நம்ம சென்னை டி நகரை சுற்றி பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி கதையோட தலைப்பு வந்து கனவு காண்பது குற்றமா அப்படின்னு சொல்லிட்டு தான் தலைப்பு வச்சுருக்கேன். நம்ம கதைக்குள்ளே போகலாமா?
ஒரு
ஊரில் ஒரு செல்வந்தர் ஒரு ஏழையாளி இருந்தாங்களாம். அந்த ஏழையாளி செல்வந்தர் வீட்டில் போயிட்டு வேலை கேட்டிருக்காரு. அந்த செல்வந்தர் வந்து இந்த ஏழையாளிக்கு வாட்ச்மேன் வேலை போட்டு கொடுத்துருக்காரு.
அந்த ஏழை வந்து
வந்து செல்வந்தர் வீட்டில் வாட்ச்மேன் வேலைக்கு தினமும் போயிட்டு வந்துட்டு இருந்தாராம். ஒரு நாள் வந்து அந்த செல்வந்தர் ஊருக்கு போகிறதுக்காக கிளம்பியிருக்காரு. கிளம்பினப்ப அவருடைய கார் வந்து பழுதடைஞ்சிட்டு இருந்துதான். அதனால அந்த செல்வந்தரால் ஊருக்கு போக முடியலையாம். சரி, மறுநாள் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்துட்டு பஸ்ஸில் போகிறதுக்காக கிளம்பிட்டு இருந்தாராம். அப்போ அந்த வாட்ச்மேன் வந்து ஓடி வந்து என்ன பண்ணியிருக்காரு, அந்த செல்வந்தர்கிட்ட, ஐயா ஐயா நீங்கள் வந்து இன்னைக்கு ஊருக்கு போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தடுத்து நிறுத்தியிருக்காரு. அதுக்கு அந்த செல்வந்தர் வந்து எதுக்காக போக வேணாம் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டப்ப அத் அந்த வாட்ச்மேன் சொன்னாராம், ஐயா ஐயா நீங்கள் வந்து ஊருக்கு போகிற பஸ்ஸு வந்து ஒரு ஆற்று வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிட்டு அங்கே இருக்கிறவங்க எல்லாம் இறந்து போயிடுறாங்க. அதனால் நீங்கள் அந்த பஸ்ஸில் அந்த ஊருக்கு போகிற பஸ்ஸில் ஏறாதீங்க, போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தடுத்து நிறுத்தினாராம். உடனே செல்வந்தர் என்ன இது கிளம்பினப்போவே இப்படி சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிட்டு சரி நான் போகலை அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டாராம். அப்போ மறுநாள் வந்து நியூஸ் வருதான். அந்த நியூஸில் வந்து அந்த ஊருக்கு போன பஸ் வந்து அந்த ஆற்று வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிட்டு எல்லாருமே இறந்துட்டு தான் நியூஸ் வந்துதான். உடனே அந்த செல்வந்தர் வந்து பயந்துட்டாராம். உடனே வந்து அந்த வாட்ச்மேனை கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு, நீ சொன்ன மாதிரியே நடந்துடுச்சு, உன்னால தான் என்னுடைய உயிர் காப்பாற்றப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு ஏதாவது பரிசு கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பரிசு பொருளாக அந்த வாட்ச்மேன் கையில் எடுத்து கொடுத்துருக்காரு. உடனே அந்த ஏழை வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக வந்து என்ன பண்ணியிருக்காரு, அந்த பரிசு பொருளை வாங்கிக்கிட்டாராம். பரிசு பொருளை கொடுத்துட்டு அந்த செல்வந்தர் என்ன சொல்லியிருக்காரு, நாளையிலேருந்து நீ வேலைக்கு வர வேண்டாம்ப்பா, நான் இன்னொருத்தரை நியமனம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. எதற்கு ஐயா எனக்கு வந்து வேலை வேலைக்கு வர வேண்டாம் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏழை வந்து கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த செல்வந்தர் என்ன சொல்லியிருக்காரு, நீ வந்து இரவு நேரத்தில் உனக்கு வாட்ச்மேன் வேலை போட்டு கொடுத்தா நீ வந்து வீட்டை பாதுகாக்காம கனவு பார்த்துட்டு இருந்துட்டு என்ன வந்து போகாத அப்படின்னு சொல்லிட்டு தடுத்து நிறுத்தின. இப்போ இந்த மாதிரி தினமுமே வந்து இரவு தூங்கிட்டு நீ கனவு பார்த்துட்டு இருந்தனா என்னுடைய வீட்டை யார் பாதுகாப்பா? அதனால தான் உன்னை வந்து வாட்ச்மேன் வேலைக்கு வேண்டாம், நீ வேலைக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலையிலேருந்து எடுத்துட்டார். அந்த ஏழை வாட்ச்மேனுடைய மனசில் கனவு காண்பது ஒரு குற்றமா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு அவர் வந்து வீடு திரும்பிட்டாராம்.
இந்த கதை
கதையிலிருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய வேலையை அவர் ஒழுங்காக செஞ்சிருந்தா அவருக்கு வேலை போயிருக்காது. அதனால தான் நம்ம வாழ்க்கையில் அவங்கவங்க வேலையை அவர் அவர்கள் ஒழுங்காக செஞ்சுட்டு இருந்தாலுமே நம்மளுடைய வாழ்க்கை ஒழுங்கான முறையில் சந்தோஷமாக போயிட்டுருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட் சூப்பரான ஒரு vlogல இந்த ஸ்டுட்டியோட ஸ்டோரியோட பார்க்கலாம்.
நல்லதே நினை.
நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye.